கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உரையாற்றுகையில், கிருசாந்தி எனும் பெண்ணை துஷ்பிரயோகம் செய்து குற்றுயிராக இருக்கும்போது அவளை மூன்று அடி பள்ளத்தில் போட்டு அவளது குழந்தையை கைகளால் நசித்து கொலை செய்து கிருசாந்தியின் நெஞ்சின் மீது போட்டு புதைத்திருக்கிறார்கள். அதனால் தான் அந்த எலும்புக்கூடு அந்த குழந்தையை கட்டியணைத்தவாறு காணப்படுவதாக தெரிவித்தார். எனினும் நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது ஒரு சில அரசாங்க ஊடகங்கள் கிருசாந்திக்கு குழந்தை இருப்பதாக தான் தெரிவித்ததாக செய்தி வெளியிட்டதாகவும் அவ்வாறு தான் கூறவில்லை எனவும் நன்றாக படித்துத்தான் பல்கலைக்கழகம் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதி அல்லவா? நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது சரியான தரவுகளை ஆதாரங்களுடன் பேச வேண்டும் என்பதே மக்களது எதிர்பார்ப்பாகும். நாட்டில் நடந்த குற்றச் செயல்களை அம்பலப்படுத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும்.
நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவை உங்களுக்கு கிருசாந்தி படுகொலை தெரியும். ஒருத்தியை நாலு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குள்ளே குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது மூன்றடி பள்ளத்திலே போட்டு அவள் உ- அவள் அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும்போது அந்த அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் கிருசாந்தி அவர்களுக்கு பிள்ளை இருப்பதாக நான் கதைக்க கதைத்திருக்கிறேன் என்று. ஆனால் என்ன கவலை என்றால் ஒரு பாடசாலை மாணவி என்று தெரியாமலா நான் இங்கே கதைத்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கியமானவை. என்னுடைய அக்கா கிருசாந்தி அவர்களை பாடசாலை மாணவி என்று தெரியாமல் பிள்ளை இருப்பதாக கதைத்திருப்பதாக ஒரு சில அரசாங்கத்தைச் சேர்ந்த ஊடகங்கள் பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு தமிழிலே தெளிவாக சொல்லுகிறேன், நான் நன்றாக படித்துதான் பாடசாலையிலிருந்து கம்பஸ் வரைக்கு போனேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.